தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னையில் 15 வயது சிறுமியை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய திமுக நிர்வாகி உள்ளிட்ட 6 பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் சில தனியார் தங்கும் விடுதிகளில் பாலியல் தொழில் நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து சென்ற ஆகஸ்ட் 22ஆம் தேதி கோயம்பேடு 100 அடி சாலையில் இருக்கும் ஒரு தங்கும் விடுதியில் போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது அங்கு அடைத்து வைக்கப்பட்டிருந்த 15 வயது சிறுமியை போலீசார் மீட்டனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த சிறுமியின் தந்தை திடீரென இறந்து விட்டதால் அவரது தாய் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு சென்றதும் தாயின் தோழியான பூங்கொடியின் வீட்டில் சிறுமி தங்கியிருந்ததும் தெரியவந்தது. அவரிடம் ஆசை வார்த்தை கூறிய பூங்கொடி சிறுமியை பாலியல் தொழிலில் தள்ளி லட்சக்கணக்கில் பணம் சம்பாதித்ததும் போலீசார் விசாரணையில் அம்பலமானது. இந்த விவகாரத்தில் ராமபுரத்தைச் சேர்ந்த காமெடி நடிகர் பாரதி கண்ணன், திருவள்ளூர் மாவட்டம் உளுந்தை ஊராட்சியின் திமுக முன்னாள் தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட 6 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்திற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இத்தகைய கொடூர செயல்களில் ஈடுபட்டு தமிழகத்தின் பெயரை திமுகவினர் தொடர்ந்து கெடுத்து வருவதாக விமர்சித்த அவர், தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் முகப்பில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அதை மாற்றி தமிழ்நாட்டை அவமானப்படுத்தியதற்கு மன்னிக்கவும் என்றுதான் சமூக வலைதளத்தில் வைக்க வேண்டும் என்று அண்ணாமலை ஆவேசமாக கூறியுள்ளார்.